தங்கமயில வீட்டில் இருக்க எல்லாரும் திட்டுறதுல எந்த தப்பும் இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்குதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தெரிஞ்சே எல்லா தப்பையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட ரொம்ப அப்பாவியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாவம் சரவணனுமே வந்து தங்கமயில ஏமாத்துறாங்கிறது தெரியாம தங்கமயில இப்படி கூப்பிட்டு வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறமேன்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம கதிர், செந்தில், பழனின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டுமே காசு கேட்டுக்கிட்டு இருக்காரு. வேற வழி இல்லாம சரவணன் வந்து கதிர் கிட்ட ஹெல்ப் கேட்டதால கதிர் அவரால் முடிஞ்ச பணத்தை ரெடி பண்ணிட்டாரு. அப்படி இருந்தும் அந்த பணம் பத்தாதால கதிர் வந்து பாண்டியன் கிட்ட இருந்து பணத்தை எடுத்து அதை சரவணன் கிட்ட கொடுத்துறாரு. ஏன்னா தங்கமயிலும் சரி அவங்க வீட்டுல இருக்கவங்களும் சரி என்ன நடந்தாலும் சரி அந்த ஹோட்டல்ல தங்கி தான் ஆகணுங்கிறதுல ஒரே பிடிவாதமா இருக்காங்க. சரவணன் வேற வழி இல்லாம கண்டிப்பா கதிர் கொடுக்குற காசை வாங்கிட்டு அந்த ஹோட்டல்ல தங்க தான் போறாரு. என்னதான் தங்கமயில் சந்தோஷமா அந்த ஹோட்டல்ல தங்கினாலும் சரவணன் கண்டிப்பா நிம்மதியா இருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் ஐயாயிரம் ரூபாயில மூணு நாள் சாப்பாடோட சேர்த்து ரூம் செலவு முடிஞ்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையா தான் இங்க கிளம்பி வந்தாரு. அந்த இடத்துல ரூமுக்கு மட்டுமே இருபத்தாறாயிரம் ரூபாய்னா கண்டிப்பா சரவணனால நிம்மதியா இருக்க முடியாது. தங்கமயில் அவங்க பிளான் எல்லாம் போட்டு வச்சபடி அப்படியே வச்சுட்டு கிளம்பி வர வேண்டியதுதான். இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்தாலும் பாண்டியனுமே வந்து தங்கமயில சும்மா விட மாட்டாரு. ஏன்னா எப்படினாலும் இந்த உண்மை வந்து தெரிய தான் போகுது. அதனால கண்டிப்பா இந்த ஹனிமூன் விஷயத்துல தங்கமயில் வந்து பாண்டியன் கிட்ட மாட்ட தான் போறாங்க. பாண்டியனுமே வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே உன்னை பத்தி தப்பா தான் சொன்னாங்க, அவங்களெல்லாம் மீறி நான் உன்னை மட்டும் தான் நம்பிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு நீயே தெரிஞ்சு எல்லா தப்பையும் பண்ணிருக்க, இது மாதிரி எல்லாம் மறுபடியும் மறுபடியும் நடச்சுனா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பாண்டியனுமே வந்து தங்கமயில மிரட்ட தான் போறாரு. தங்கமயில பாண்டியன் இது மாதிரி கண்டிச்சு வச்சாதான் தங்கமயில வந்து திருப்பி இது மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.